உயிர் தந்த
பாரிவள்ளல் பெருமை பாரி வழங்கிடவே நேரினேன் மூவையந்தர் மோரிட உயிர் தந்த வள்ளலிலே ஒருவனாம் கூடை வள்ளலிலே ஒருவன். பாரிவள்ளல் பெருமை பாரி வழங்கிடவே நேரினேன் மூவையந்தர் மோரிட உயிர் தந்த வள்ளலிலே ஒருவனாம் கூடை வள்ளலிலே ஒருவனாம்
வள்ளலிலே ஒருவனா
வள்ளலிலே அம்மா
வள்ளலிலே ஒருவனா வள்ளலிலே ஒருவனா ஒருவனா
பாரி வள்ளல் பெருமை பாரி வழங்கிடவே நேரினேன் மூவையந்தர் மோரிட உயிர் தந்த வள்ளலிலே ஒருவனா தமிழ் வள்ளலிலே ஒருவனா
வள்ளலிலே ஒருவனா வாரி வள்ளல் பெருமை வாரி வணங்கிடவே நேரில் மோவேந்த கோரியை உயிர்ந்த வள்ளலிலே ஒருவனா
எல்லையிலே முல்லை மலரே
எல்லையிலே முல்லை மலருக்கிறதம் மீத
எல்லையிலே முல்லை மலருக்கிறதம் என்றே
எல்லையிலே உரை கேட்டு
கள்ளமெல்லாம் உள்ளம் கவிதை உரை கேட்டு காசினால் ஓர் மகிழ
மகிழே
காசினால் ஓர் மகிழ நேசித்து உயிர் அந்த பல்லலிலே ஒருவனா கூடை பல்லலிலே ஒருவனா
கொடை வள்ளலிலே ஒருவரா
பல்லலிலே அம்மா ஜெய் சக்கம்மா மகாடு விட்டு தென்னாடு வந்த சக்தி தேவி வீரமல்லு வீரசக்தி என்னை அருள் காத்து புரியவன் தாயே அழகனாட்சி அம்மா, காளியம்மா, முத்துமாரி, மாரித்தாயே, மடப்பர காளி ஒரு துணை. எனக்கு மாலை அணிவித்து மரியாதை கிராமத்தார்களுக்கும் உனக்கு நன்றி, வணக்கம். மறிவில்லா மாசி மறிவில்லா கலைகளில் கற்று வந்த சபையோர்களே, மாசி மறிவில்லா கலைகளில் கற்று வந்த மாபெரும் சபையோரையும் முதல் வணக்கம், மாபெரும் சபையோரையும் முதல் வணக்கம்.
மறுவில்லா கலைகள் கற்று உணர்ந்திட்ட, மறுவில்லா கலைகள் கற்று உணர்ந்த மாபெரும் சபையோரை தான் பணிந்தேன்.
தங்கியிருக்கின்ற சபையில் தங்கி இருக்கின்ற பெரியவர்களே, காலடி போற்றுகிறேன் தானாவதி, காலடி போற்றுகிறேன் தானாவதி.
அங்கே அங்கே இருக்கின்ற தாய்மார்கள், தங்கே இருக்கின்ற தாய்மார்களே, காலடி போற்றினேன் தானாவதி.
காத்தது காத்தீங்கையும் காளியம்மா, எங்களை காத்தது காத்தீங்கையும் காளியம்மா, கடைசி வரகேலும் கண்பரம்மா, கடைசி வரகேலும் கண்பரம்மா.
எங்களை காத்தது காத்தாயி காளியம்மா, காத்தது காத்தாய் காளியம்மா, கலகி வரையில் கண்பாரம்மா.
பாலாபிஷேகம்மா உனக்கு பாலாபிஷேகம்மாம் பழனியிலே பண்டார வேடம்மாம் குளத்தருகே, பண்டார வேடம்மாம் குளத்தருகே.
பழனி ஜெகமா பழனியிலே பண்டர வேடம் பூரத்தரீக
அபிஷேகம்மா உனக்கு தேனாபிஷேகம்மாம் திருச்செந்தூரம் தெய்வகராட்சியம் கல்குமலை, தெய்வகராட்சியம் கல்குமலை.
திருச்செந்தூரி தெய்வகராட்சிய கழுகுமலை உனக்கு தேனாவி ஜெகமா திருச்செந்தூரி தெய்வகராட்சிய கழுகுமலை.
அழகு ஓட்ட பீடாரம்மா, அழகு ஓட்ட பீடாரம்மா தானாவதி பிள்ளை ஓடி வருகிறேன் பிள்ளை மகன், ஓடி வருகிறேன் பிள்ளை மகன்.
ஓடி வருகிறேன் நான் பிள்ளை மகன்.
எனக்கு காலையை கட்டினல்ல, எனக்கு காலை கட்டினல்ல அமுதம்மா கணக்களீடும் பிள்ளை மகன், காணக்களீடும் பிள்ளை மகன்.
காலை கட்டினல்ல பமுதமா, காலை கட்டி பமுதா கணக்கடி தீகின்ற தானவதி.
கல்லண கோட்டைகள் கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று உனக்கு கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று தாயே புல்லால கோட்டை கட்டி ஆண்ட செயல
கோட்டை வேணுமென்றி உள்ளாய் கோட்டை வேணுமென்றாய்.
உனக்கு பட்டு பாவனை பறந்து வர, உனக்கு பட்டு அழகு பட்டு பாவாடை பறந்து வர தாயே பாதசரங்களின் சோதி மின்ன.
பமார பறந்து வர பதனங்களாஜோதி மில்ல
உனக்கு காதில ஓலைய கலை உனக்கு காதில ஓலையாம் கரகலன தாயே கருக மாலைகளும் சோகமில்ல தங்க
கதறே பழைய கனகலன கரிக மணியா ஜோதி மில்ல.
ஆண்டவரே அத்தூர் அண்ணாசாமி ரெண்டு பேரும் கம்பெடுத்தா
ஓடி வரேன். ரெண்டு பேரும் மிக மறுத்தால் 1000 பேர் இறங்கிடுவா. ஓடி வரேன். ஓடி வரேன்.
எங்க வளர்ச்சி வளர்ச்சி பெரிய மனுஷன் பார்க்காம முருகா ஊறுகாயா அதை அழுத்தாதீர்கள், அழுத்த வேண்டாம். ஞான வண்டிதான் திருச்செந்தூர் வேலவா செல்ல குபரா. நான் தான் ஓட்டப்பிடாரத்தில் கணக்கு வேலை செய்யும் சிவானந்தானபடி நான் தான். இந்த பிள்ளைமகன் ஒரு காலத்தில் நாடு நகரம் பொன்பொருள் அத்தனை தேடி கொடுத்து கட்டபொம்மனுக்கு ஊமத்தரைக்கும் கணக்கு பிள்ளை செய்யும் சிவானந்தானபடி நான் தான்.
கழுத இறங்கலையா?
போதும், அது அடுத்த அதிகம். நீ வீரா. அப்பத்தான் இந்த பிள்ளை மகன் பெரியமலா சொன்னார்கள், வெண்டிக்காய் கத்தரிக்காய் பூசணிக்காய். மந்திரியாரே, நான் என்ன தெரிவித்தேன் உங்களிடம்? உங்களுடைய கல்யாணத்துக்காக வட்டிக்காக கொடுத்துக்காக வாங்கி வாருங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்காவிட்டால் உடனே திரும்பிட சொன்னார்கள். பெரிய மகாராஜா அவர் வார்த்தையை கேட்டு 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் கரசப்பட்டா சென்று அங்கே காவலர்கிட்ட நம்ம கம்பள வீரர்கள் கேட்டிருக்கார்கள், தகாத வார்த்தையை பேசியிருக்கார்கள். இந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது நம்ம அண்ணன் தம்பி இரண்டு பேர்த்தையும் கேட்டுக்கொள்கின்றோம். நம்ம கம்பள வீரர்கள், மந்திரியாரே உங்களுக்கு வீரம் இருக்கா வீரம்? பத்தான் இந்த பிள்ளை மகன் கம்பள வீரர்களே, இது உங்களை கேட்ட கேள்வில்லை, சின்ன மருத பெரிய மருத கேட்ட கேள்வில்லை, தாங்களை கேட்ட கேள்வி. ஆட்டத்தில் அவசரப்பட வேண்டாம் அமர் சொல்லியிருந்தேன். அதுக்கு இறைவா சொன்னார்கள், மந்திரியாரே, நான் என்ன தெரிவித்தேன் உங்களிடம்? உங்களுடைய கல்யாணத்துக்காக வட்டிக்காதவர்களுக்கு வாங்கி வாருங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்காவிட்டால் எப்படி அந்த நெல்லை ஒரு திறமையை வச்சு அங்கே அந்த ஓட்டப்படத்திலே இறக்கி விட சொன்னார்கள். இளைய மகாராசா அவர் வார்த்தையை கேட்டு 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் கரசப்பட்டார் சென்று அங்கே காவலர்கள் 3 பேரும் கலத்த முறைப்படுத்திருக்கிறார்கள். நம்ம கம்பளவர்கள் கேட்டிருக்கார்கள், தாழ்வத்தை பேசியிருக்கார்கள். இத்தனை மானம், இத்தனை ரோசம். நம்ம கம்பள வீரர்கள் வேளாண்டி குருமன், கற்பனத்தவன், பாண்டியத்தவன் 3 பேர்த்தையும் கொன்று குவித்து நூத்திரி பற்ற இல்லை அண்ணன் ஓட்டப்படாத்தலை நம்ம கம்பள வீரர்கள் இறக்கி விட்டார்கள். இந்த பிள்ளைமகன் கட்டப்பமன் ஊமத்தரையும் இவாளும் 3 பேரும் ராமநாத மீட்டிங்கை அழைத்திருந்தார்கள். அங்கே அழைத்திருக்கும் போது இந்த பிள்ளை மனம் மட்டும் கீமாடியிலையும் அவர்களெல்லாம் மேம்படுத்தியிருந்தார்கள். அங்கே வெள்ளக்காரர்கள் உடனே சீலடித்து விட்டான். இந்த பிள்ளை மனம் மட்டும் மறந்து விட்டு வந்தார்கள். இந்த பிள்ளை மகன் இருந்தால் அண்ணா, நான் இறந்தால் அண்ணா, மனசில் வஞ்சம் அழைத்து விட்டு ராமநாத மீட்டிங்கில் மறந்து விட்டு வந்தார்கள். இவர்கள் மறந்ததும் இல்லாமல் என் வீட்டு சென்று இறைவனை காந்திமதிக்கிட்டே சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார்கள். அவர் வார்த்தையை கேட்டு அழுது புலம்பிக்கிட்டு இருந்தார். இதற்கிடையே என்ன செய்தேன், ஏது செய்தேன்? ஒரு பிள்ளை மகன் ஒரு காலத்தில் நாடு நகரம் பொன்பொருள் 10 லட்சம் நாடும் 10,000 பணம் செய்திருக்கிறேன். அப்படி இருந்தும் இந்த பிள்ளை மனம் மட்டும் மறந்து விட்டு வந்தார்கள் ராமநாத மீட்டிங்கில். இதெல்லாம் வந்ததும் இல்லாமல் என் வீட்டை சென்று என்னுடைய காதிமதிக்கிட்டே நான் இறந்தாலும் சொல்லிவிட்டார்கள். அவர் வார்த்தையை கேட்டு தாலி அறுத்து வெள்ளப்பட்டு உடுத்தி அத்தனை ஹீம கருமணம் செய்துவிட்டு ஒரு மூலை வந்த சண்டாளி, என்ன அநியாயம், என் வீட்டில் கர்மாதிகாரியமா? அவர்கள் வீட்டிலே கல்யாண காரியம், கல்யாண காரியம், கல்யாண காரியம். பரவாயில்லை, ஏதோ நடந்து நடந்து விட்டது. நீ நடக்கப்போதை யோசிப்போம். கம்பளத்தை எதிர்பார்த்து சந்திக்கல் ஆரங்கி உள்ள
அவன் யாரோ இழுச்சாவாயா? அவன் யாரோ இழுச்சாவாயா? கொல்லு வைறாண்ட எள்ளு வைக்கிற, எள்ளு வைறாண்ட கொள்ளு வைக்கிற, அடிச்சு கடா புள்ள விட்டு போடு ராஸ்கோல்.
நாய்க்கரே,
ஆறாவே
ஓடவி நாய்க்கரே,
என்னடா அடிதான் கேட்கிற ஆளை காணோம்.
பெரிய நாய்க்கரே,
பழம்பு ஒளி மேல வேணுமா அடி. ஐயா வாங்க வாங்க வாங்க.
ஐயா தொடாதீர்கள், பேசாம பேசுங்கள்.
எனக்கு என் எய்ட்ஸ் நோயா?
ஐயோ நாய், அரிப்பனாய், அரிப்பத்தனமா.
அறுபத்தி
கேளுங்க ஐயா, என்ன ஒரு திமிரு, ஒரு பெரிய மனுஷன் பார்க்காம அரண்மனையில இருந்து கேலி கிண்டல். ஐயா வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு?
சரி, என்ன செய்யுங்க?
என்ன செய்திகள், ஏது செய்திகள், ஒரு வார்த்தைகள். என்ற ஐயோக்கிய நாய், என்ற அரிப்பனாய், என்ற அரிப்பத்திரமா பத்தி உனக்கு என்ன தெரியும்?
வியாபாரம் பண்றீங்களா? ஐயா ஐயா களைப்பு வந்திருக்கீங்க,
என்ன ஒரு திமிரு,
களைப்பு வந்திருக்கீங்க. இப்படி உட்காருங்களா?
இப்படி அசிங்கமான வார்த்தை.
இப்படி உட்காருங்க. இல்ல சேத்துல உட்காருங்க.
நிறுத்துங்கள். நாய்க்கரே, இது பெரிய கலெக்டர் இல்ல, பெரிய இன்ஜினியர் இல்ல, நாங்க ஒண்ணும் தங்குறதுக்காக ஒன்றும் இல்ல.
சரி, அப்புறம்
இந்த இடத்தில் எப்படியும்
பிடி விடுவான்.
எப்படியும் ஒரு வார்த்தையில் நீ புடி விடுவாய்.
நான் தானே
ஆமா, அதுக்காகத்தான் வேறொன்றும் இல்லை.
ஐயா களைப்பா இருக்கீங்க, பழம் சாப்பிடுங்க.
வார்த்தை இல்ல. ஓம்பழமே பெரும்பழமே வேண்டாம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீர்கள்,
ஐயா வாழைப்பழம் ஐயா, ஆரஞ்சு பழம், முந்திரி பழம், ஆப்பிள்,
ஒண்ணு வேண்டாம். ஆப்புலா ஆப்புலா ஆப்புலா
ஆப்பிள் பழம் ஐயா.
வேண்டாம் வேண்டாம்,
அப்புறம் ஐயா என்னவே சாப்பிடுங்க, என்னவே சாப்பிடுவீங்க?
ஒண்ணுதான் இப்படி சொல்லும் ஐயா.
கோழி முட்டைக்கு கேர்வு அந்த பஞ்சாயத்தை தூக்கி கமுத்து போடுங்கப்பா.
என்ன ஒரு திமிரு, நல்ல ஒரு சோடா பண்ண மாதிரி இருந்துகிட்டு.
ஆமா, நான் சோடா பாட்டில், நீ குண்டு பாட்டில்.
என்ன ஒரு திமிரு.
கொக்கா பழம் சாப்பிடுங்க.
இவளை பத்தி கேட்கிறீங்க, என்ன சாப்பிடுண்டு?
என்ன சாப்பிடுங்க?
நெய்ப்படார, திருநெல்வேலி, லாலாக்கடை, லட்டு, கேசரி, மைசூர் பாக்,
நெய் பலகாரம். சரி, லட்டு, கேசரி, மசூர் பாக்கு,
மைசூர் பாக்,
மைசூர் பாக்கு,
கொஞ்சோண்டு கனி வர்க்கங்கள், கனி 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 வர்க்கங்கள், கொஞ்சோண்டு பால் சாப்பிட பால்.
கனி வர்க்கங்கள். ஐயா இன்னும் ஐயா பால் குடி மறக்கல போல, அதான் பால் சாப்பிடுறாங்களா? உங்க அப்பத்தை திறந்து போட்டு படுத்து கிடக்கு, போய் நைட்ல போய் பால் சாப்பிடுப்பா. அப்படி
ஹரிப்பனாய் ஹரிப்பு தலைவன் மாப்பிள்ளையா என்ன நீரு நோக்கும் நேக்கும் இவாளுக்கும் நோக்கும் ஒரு முள்ளுப்பட்டி முட்டு முறைக்கு இருக்கும்.
மாப்பிள்ள.
இந்த பிள்ளைகளுக்கும் நான் எப்படி மாப்பிள்ளையாவே?
சரி, நாப்படி மாப்பிள்ளையாகாது, நான் தான் மாப்பிள்ளை ஆகுவேன்.
எப்படி மாப்பிள்ளையாவ?
ஐயா, நீங்க அந்த பாளையங்கோட்டை சிறையில நீங்க இருந்தீங்க.
எங்க எங்க சிறையிலையா?
பாளையங்கோட்டை சிறையில. சிறை.
அதுவா?
ஆமா ஐயா, வாழ போறோங்க. அதுவா அல்ல உழப்புத்தி என்கிட்ட வச்சுக்கிட்டு அதுவா சரிக்க. ஐயா போனோம்யா, உங்க வீட்டுக்கு போனோம். உங்க வீட்டுக்கு உங்களை உங்க வீட்டுக்கு தான் இல்லையா, உங்க பொண்டாட்டி கிட்ட போனோம்.
எங்க போனீங்க? பிச்சை எடுக்கவா? எதுக்கு போனீங்க?
எதுக்கா ஐயா பாளையங்கோட்டை சிறையில இருந்தீங்க, ஐயா பத்தி விசாரிச்சு வரலாம்னு போனோம்.
ஆமா சரி.
உங்க பொண்டாட்டி திறந்து வச்சு படுத்திருந்துச்சு. வீட்டு கதவத்தை இருட்டா இருந்துச்சு.
இருட்டா இருக்குமே,
அறிக்கை லைட்டு கொண்டு போனேன்.
என்ன லைட்டு?
அறிக்கை லைட்டு பேச்சு லைட்டு கொண்டு போனேன்.
அது அமர்ந்திருக்குமே காத்துல, அது கட்டில போயிருக்குமே.
மெழுகுவர்த்தி கொண்டு போனேன்.
<laughs>
பேக் பேக் பேக்
என்ன ஒரு திமிரு!
போனோமையா. உங்க பொண்டாட்டி அப்பத்தான் விளக்கு மாத்த தூக்குச்சு.
எதுக்கு?
கூட்டத்தை கூட்டி எங்கெல்லாம் உட்கார வைக்கணும்ல, வெறும் மணலா இருந்துச்சு.
அதான் ஆமா, அதான் முதல்ல. அட ஆமையா,
ஐயா உங்க பொண்டாட்டி வாங்க கோணங்கி நினைக்கிறேன்னு, வாங்க முத்தப்ப நினைக்கிறேன்னு, கொஞ்சம் பால் சாப்பிடுங்கண்ணே, கொஞ்சம் பழம் சாப்பிடுங்கண்ணே, கொஞ்சம் அல்வா சாப்பிடுங்கண்ணே, கொஞ்சம் கறி சாப்பிடுங்கண்ணே, சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு உங்க சம்சாரம் சொல்லுச்சியா?
நீர் என்ன? ஆமா, அதான் முதலிடம். சரி சரி, அப்படியே வச்சுக்கங்க. அட ஆமையா,
உங்க சம்சாரம் எங்களை பார்த்து அண்ணன் இருந்துச்சுன்னா எங்களுக்கு உங்க சம்சாரம் என்ன வேணும்?
நீர் என்ன?
தங்கச்சி வேணும். அப்ப தங்கச்சி புருஷன் என்னடி வேணும்?
அட ஆமையா,
என்னடி வேணும் மாப்பிள? என்னடி வேணும்?
நாய்
மழை உண்ணி கழிச்சு கிடக்கு ரெண்டு பக்கமும்.
அரிப்ப நாய் அரிப்பத்திரமா நாய்க்கிறே.
அரிப்பு ஏற்கிற.
நீங்க எல்லாம் வாழ பொறுக்காதவர்கள், போராமைகள்
சரி சரி.
உங்கள்கிட்ட இருக்கு. ஏதோ ஒரு அண்ணன் தம்பிக்கு இல்லையோ சின்ன சண்டை வந்துருது.
கொடுக்கல் வாங்கல, கொடுக்கல் வாங்கல.
அதான் குடுக்கல் வாங்கல் சண்டை வந்துருது.
சரி.
சண்டை என்ன சரிய?
அருவாளை தூக்குவான், கம்ப தூக்குவான்.
அடித்து மண்டையை உடைத்து ரத்தத்தை வடித்து வேர்வையை சிந்தி எங்க போறிய?
உங்க அப்பா தாத்தா போவான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான்.
ஐயாட்ட போறிய, உள்ள என்ன செய்ய?
கை கட்டி வாய் பொத்தி அடுத்து இதை பொத்தி.
அடுத்து நீங்க என்ன செய்யுங்க? இவன் அப்படி கிடையாது.
கேட்கிற.
நம்ம சிவரு வெள்ளை பேப்பர் எடுத்து எழுதி விட்டா அட போஸ்டா சொல்லையா?
எதுல
நீர் என்ன?
நீர் என்ன? எனக்கு நீர் இருக்கு, உனக்கு தான் நீர் இல்ல.
நீரு எழுதி விட்டா ஏப்பா பால்ராசு உட்காந்துட்டியா?
இல்ல.
சப்பாசுரா, நீ வீரன் தண்டா. அன்னைக்கு எழுதி விட்டா பேப்பர் எழுதி விட்டா ஹைகோர்ட் என்ன கரிச்சி என்ன
கபடி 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 கபடி.
போதும்.
ஐயா ஐயா சொல்றாரு ஹைகோர்ட் என்ன?
ஹைகோர்ட் போய்கிட்டு இருக்கு. ஹைகோர்ட்ல போய் என்ன தெரியுமா?
என்ன?
சரி முட்டமா கால் போட்டு கால் மேல் கால் போட்டு இவள் பேசுவாள்.
கால் போட்டு கை போட்டு கால் போட்டு கை போட்டு நீர் வரும்.
நீர் என்ன செய்வை? இவாள் வந்தால் நீர் வருவை, இவாள் வல்லை உனக்கு நீர் கட்டு.
நீர் கட்டணும் வாங்கிட்டு ஒரு கிட்டி அங்கே எடுத்துக்கிறேன். ஐயா கேளுங்கய்யா, ஐயா சொல்றாரு. ஐயா பேனா சட்டசபை என்ன, முதலமைச்சர் என்ன, இப்போ வந்திருக்காரு புதிய பிரதமர் குஸ்ரால், அவர்கிட்ட கூட போவோம்.
ஆமா
ஐயா அன்னைக்கு அந்த கரச கூட்டாரத்துல பாத்தீங்களா, இந்த பானை வருஷம் போடுற இல்லைன்னு வச்சுக்க, அந்த வேளாண்டி இதுல இருந்து கிணுக்குன்னு எடுத்திருப்பார், கையை எடுத்திருப்பேன்.
அது இல்ல.
அப்புறம் ஐயா கேளுங்க, பேனா வச்சு சூனா வச்சு பூனாவில் எழுதுவாரியா.
அது என்னடா அது?
இந்த பேனா வச்சு சூனா வச்சு பூனாவில் சுருக்கமான செய்தி புத்தகத்தை இல்லையா?
அசிங்கமான பத்தி பேசுவார்கள். நாட்டு மக்கள் ஏசோலி பேசுவார்கள்.
ஏயா உன் மகன் கல்யாணம் வந்திருக்கு, எள்ளு வாங்க போனோம் இல்லையா?
ஆமா
நீ எங்களை ஏவி விட்டுப்புட்டு
யாரு இல்லைண்டா
நீ மட்டும் என் விதைக்கு இருக்கிற வெங்காயம் எங்கேயா போன?
இருக்கிற
வெங்காயம் எங்கேயா போன?
நீங்க நல்லா சாப்பிட நல்லா தூங்கத்தான் வாய்க்கு.
சரி.
மாடுகள் பட்டை கிடந்து விட்டது. நேர தோட்டத்துக்கு போனேன். தோட்டத்துல போய் கொஞ்சோண்டு படப்பட ஊழல்லி மாட்டுக்கு போட்டேன். நோக்கன்னோ
கேளுங்கய்யா, மாட்டுக்கு கூழ எடுக்க போனாராம். தப்பு. மாட்டுக்கு கூழ புடுங்கத்தானே போனீங்க ஐயா? புடுங்கத்தானே போனீங்க? புடுங்கத்தானே போனீங்க.
அனுபவம் பாருங்க.
உருவ போனீங்களா?
சர்வீஸ் அதானே இப்படி இருக்க, ஒரு வரி இப்படி இருக்க.
உருவ போனீங்களா இல்ல புடுங்க போனீங்களா? உருவ போனீங்களா புடுங்க போனீங்களா?
ஆனா இரண்டு ஒண்ணுதாயா? நீர் என்ன
இல்ல கைய கொண்டு அடிக்க போனீங்களா?
அடிச்சடிச்சு இந்த கை உனக்கு.
ஐயா போனீங்கல்ல, புடுங்கத்தானே போனீங்க.
ஆமா
ஏயா அந்த வச்ச படப்புல நான் உங்களை பார்க்கத்தானே வந்தேன்.
ஆமா
ஏயா இந்த தலை வந்து இந்த தலை வந்து ஒரே கழிச்சல், வச்ச படப்பே நாரி போச்சியா, மாடு திங்க மாட்டேங்குது.
கேவலம், பெரிய கேவலம்.
வச்ச
எதுக்காக ஐயா
உன்னைய வச்ச படப்புக்காரன் உழைக்க கொண்டு விட்டே தேடிக்கிறீங்க, உழைக்க கையில வச்சுக்கிட்டே தேடுறியான்.
உனக்கு
ஆள் கிடைச்சா ஒரே அடி கீழே அடிச்சு கொண்டு வர முடியுங்க.
கேளுங்கய்யா, நான் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு. விரதம் இருக்க விரதம் எப்படி திட்டம்.
வர்றதுக்கு வெள்ளி பழம் சாப்பிடுங்க.
ஆமா நாயக்கரே, கண்டு முளைஞ்சிருக்கு, தண்ணி எடுத்து ஊத்துங்க.
சரி.
நல்லா காயெல்லாம் காய்க்கும், நல்லா பழமெல்லாம் பழக்கும், நல்லா திருப்தியா சாப்பிடலாம்.
ஆமா, உப்புமா சாப்பிட ஓந்திய பெரும்பி அதுல அந்த வெள்ளி பழத்தை சாப்பிட்டாலும் அழகுதான் புடுங்கு இனிச்சு கிடக்கு இனிச்சு. ஐயா, அந்த கரிசு கொட்டாரத்துல உனக்கு எவ்வளவு வரவேற்பு?
சரி நாயக்கரே, சொல்லிப்புறாதீங்க. என்னுடைய மையன் கல்யாணத்துக்கு அரை எப்படி பாயாசம் அப்பளம் பழம் தர்றேன், அப்பளம் பூவெல்லாம் தர்றேன்.
எப்படி வரவேற்பு? சரி, அப்பளத்தை எனக்கு கொடு, பூவை நீயே வச்சுக்க.
ஏயா
எனக்கு அந்த பூவெல்லாம் வேணாம். ஐயா, அங்க எவ்வளவு வரவேற்பு ஐயாவுக்கு?
அது இல்ல, எவ்வளவு மரியாதை ஐயா பார்த்து கைய கட்டி பாய பொத்தி அங்க உட்காருங்க, அங்க உட்காருங்க, இங்க உட்காருங்க.
எவ்வளவு வரவேற்பு? அதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. என்ன ஒரு திமிரு
எவ்வளவு வரவேற்பாங்க? எப்படி சிரிச்சீங்கல்ல? எப்படி சிரிச்சீங்க? சிரிக்காத சின்ன பிள்ளை.
நாய்க்கிறேன், வீணாக்கிறேன், உள்ள தள்ளிடுவேன். வர ஒரு மாசம் ஆகும். நாய்க்கிறேன், வீணாக்கிறேன், பார்த்து பேசுங்க ஐயா.
அப்படின்னு அந்த வேளாண்டி கேட்கலையா?
கேட்டேன்ல கேட்டேன்ல, அதோட வாரிசு அழிஞ்சிச்சையா. நீங்க என்ன செய்தீங்க? சோறு தானே சாப்பிடுறிய?
கேட்டாங்க இல்லையா?
கேட்டு போறேன்.
உனக்கு ரோசை,
எனக்கு வந்து ரோசம் வருது.
உனக்கு ரோசை வந்திருந்த அங்கனே தூக்குப்படி சத்திர பண்ணியான இங்க எதுக்கு வந்த?
ஏதீரா அழிப்பு நாய், அழிப்புத்தனம்.
அரிப்பு நாய், சொல்ப நாய்.
சரி பரவாயில்ல, சொல்லிப்புறாதீங்க.
சரி, யாருக்கும் சொல்ல மாட்டேன், யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
சேரு பார்த்து
ஒரு கிழவிட்ட மட்டும் சொல்லுகிறேன்.
வேண்டாம். வைக்கப்பட தானா தானாவது வைக்கப்பட தானா.
ஏய்யா, அந்த வச்சப்படுத்துல உங்களை தூக்க வந்தானே, என்னென்ன பறவைகள்?
ஆமையா நம்ம அரண்மனையில் இல்ல முடிஞ்சியா? இல்ல கதை நடக்கணும்ல, எல்லாம் வந்துட்டா அப்பதான் செய்ய முடியும். சொல்லுங்க. நீ உள்ள சொன்னீங்க நீங்க. சொல்ற.